நம்மளுடைய சோலார் சிஸ்டத்துல நான்காவது கிரகமா நம்ம பூமிக்கு அடுத்ததா இருக்கிறது செவ்வாய் கிரகம், அதாவது மார்ஸ் பிளானட் தான். இந்த மார்ஸ் பிளானட்டை பூமியோடைய தம்பி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பூமியை விட கொஞ்சம் சின்ன கிரகம் தான். ஆனா நம்ம பூமியில வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மனித குலமே எப்படியாச்சும் இந்த செவ்வாய் கிரகத்துல போய் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. அதுல நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், elon musk கூடிய சீக்கிரத்துல எப்படியாச்சும் மனிதர்களை மார்ஸ் பிளானட்ல எப்படியாச்சும் குடியேற்றணும்னு சொல்லிட்டு நிறைய மிஷின்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காரு. இது எல்லாமே நம்மளுக்கு தெரியும். ஆனா சில பேர் இந்த செவ்வாய் கிரகத்துல மனிதர்கள் வாழ முடியாது, அங்க மனிதர்கள் சர்வே பண்ணா ஏகப்பட்ட விஷயங்களை வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னு சில எக்ஸ்பர்ட்டுகள் வந்து சொல்றாங்க. உண்மையிலேயே அந்த எக்ஸ்பர்ட்டுகள் சொல்ற மாதிரி செவ்வாய் கிரகத்துல போய் வாழ முடியுமா, இல்லைன்னா அங்க வாழ முடியாத அளவுக்கு அங்க என்னென்ன மாதிரியான விஷயங்களை மனிதர்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும், அங்க அதை பத்தி இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். நம்ம Tea Kadai Raja சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோ பிடிச்சிருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங் இருந்துச்சுன்னா வீடியோ ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க நண்பா. Welcome back another new video. நான் உங்கள் சேகர். நம்மளுடைய பூமி மாதிரியே நம்மளுடைய செவ்வாய் கிரகம் ஒரு சாய்கோணத்துல தான் சுத்திட்டு இருக்கு. நம்மளுடைய எர்த்தை பொறுத்த வரைக்கும் 23.5 டிகிரி சாய்கோணத்துல சுத்திட்டு இருக்கு. இந்த சாய்கோணத்துல நம்ம பூமி சுத்துறதுனால தான் நம்ம பூமியில அந்த சீசன்ஸ் பருவநிலைகள் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு ஒரு காரணமா இருக்கு. அதே மாதிரி செவ்வாய் கிரகமும் மார்ஸ் பிளானட்டும் 25 டிகிரி வந்து சாய்கோணத்துல சுத்திட்டு இருக்கு. இந்த ஒரு காரணத்தினால செவ்வாய் கிரகத்திலையும் சீசன்ஸ் கிட்டத்தட்ட 4 சீசன்ஸ் இருக்கு. சம்மர், வின்டர், ஃபால், ஆட்டம் அப்படின்னு சொல்லிட்டு 4 சீசன்ஸ் செவ்வாய் கிரகத்திலுமே இருக்கு. ஆல்மோஸ்ட் பூமி மாதிரி தான். இது கூடவே பூமியுடைய ஒரு நாள் அப்படிங்கிறது 24 மணி நேரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா தெளிவா சொல்லணும் அப்படின்னா 23 மணி நேரம் 56 நிமிடங்கள் அப்படிங்கிறது தான் நம்ம பூமியோடைய ஒரு நாள் அப்படிங்கிறது. அதுவே செவ்வாய் கிரகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்க ஒரு நாள் அப்படிங்கிறது 24 மணி நேரம் 37 நிமிடங்கள் 22 வினாடிகள் அப்படிங்கிறது தான் அங்க செவ்வாய் கிரகத்துல ஒரு நாள் அப்படிங்கிறது இருக்கு. இது கூட பூமியோட ஓரளவுக்கு ஒத்து போகிற மாதிரி தான் இருக்கு. ஒரு நாள் அப்படிங்கிறது கூட பெரிய டிஃபரன்ஸ் கிடையாது. இந்த கிரகத்துல நம்ம பூமி மாதிரியே கிராவிட்டி அப்படிங்கிறது ரொம்பவே கம்மி. நம்ம பூமியில ஒரு மனிதரோட வெயிட் 100 கிலோ இருக்கு அப்படின்னா அவரை கொண்டு போய் செவ்வாய் கிரகத்துல மார்ஸ் பிளானட்ல இறக்கணும் அப்படின்னா அவரோட வெயிட் அப்படிங்கிறது அங்க 30 கிலோ தான் இருக்கும். ஸோ 38% பூமியை விட கிராவிட்டி அப்படிங்கிறது செவ்வாய் கிரகத்துல கம்மி. செவ்வாய் கிரகத்துல ஒரு மனிதர் வாழ்றாரு அப்படின்னா பூமியோட நாட்கள் வச்சு பார்க்கும்போது செவ்வாய் கிரகத்துல அவரோட பர்த்டேயை 2 வருஷத்துக்கு ஒருக்க தான் கொண்டாட முடியும். காரணம், செவ்வாய் கிரகம் சூரியனை ஒரு வாட்டி சுத்தி வள வர்றதுக்கு, முழுசா வள வர்றதுக்கு எர்த் டேஸ் படி 687 நாட்கள் எடுத்துக்கும். ஸோ 2 வருஷத்துக்கு ஒருக்க தான் அங்க பர்த்டே அப்படிங்கிறது கொண்டாட முடியும் பூமியோட நாட்களை வச்சு பார்க்கும்போது. இதெல்லாம் நீங்க கேட்கும் போது உங்களோட மனசுல தோணலாம், ஆல்மோஸ்ட் பூமிக்கு ஈக்குவலா எல்லா விஷயங்களும் இருக்குது, அழகா போய் நம்ம செவ்வாய் கிரகத்துல போய் குடியேறி அங்க போய் வாழலாம் போலே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. பட் ஆனா பூமியில இல்லாத பல பல விஷயங்கள் இன்னும் செவ்வாய் கிரகத்துல இல்ல அப்படிங்கிறது தான் உண்மை. சொல்லப்போனா பூமியில வாழ்ற மாதிரிலாம் செவ்வாய் கிரகத்துல ஈஸியா போய் நம்ம வாழ முடியாது. அப்படி நிறைய விஷயங்களை நம்ம வந்து ஃபேஸ் பண்ண வேண்டிய இருக்கும் அங்க செவ்வாய் கிரகத்துல போய் நம்ம இறங்குனதுக்கு அப்புறம். ஸோ அப்படி என்னென்ன விஷயங்கள்லாம் அப்படிங்கறத இப்போ நான் சொல்றேன். அதுல முதல்ல எடுத்த உடனே நம்ம பூமியில தண்ணி அப்படிங்கிறது பற்றாக்குறை ஏற்பட்டுச்சுனாலே நம்மளால தாங்க முடியல. அந்த வகையில செவ்வாய் கிரகத்துல போய் நம்ம குடியேறோம் அப்படின்னா அங்க தண்ணி அப்படிங்கிற பிரச்சனை கண்டிப்பா முதல்ல நம்மளுக்கு இது ஏற்படும். ஸோ அந்த தண்ணி அப்படிங்கிறது செவ்வாய் கிரகத்துல கண்டிப்பா இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை.
ஏன்னா பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடி செவ்வாய் கிரகத்துல தண்ணி இருந்ததா சொல்லப்படுது. நிறைய ஆய்வுகள் மூலமா ஆறுகள் கடல்கள் இருக்கிறதெல்லாம் சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிச்சிருந்தாலும் தண்ணி அப்படிங்கிறது செவ்வாய் கிரகத்துல சுத்தமா கிடையாது இப்போதைக்கு. இன்னும் சொல்ல போனா செவ்வாய் கிரகம் அப்படிங்கிறது நம்ம பூமியில இருக்கக்கூடிய சகாரா பாலைவனம் மாதிரி ஒரு பாலைவன கிரகம் மாதிரி தான் நம்ம செவ்வாய் கிரகம் மார்ஸ் பிளானட் அப்படிங்கிறது இருக்கு. பட் இருந்தாலும் சயின்டிஸ்டுகள் வந்து ரீசெண்டா பண்ண ரிசர்ச் படி செவ்வாய் கிரகத்தோடைய அந்த நார்த் அண்ட் சவுத் போல்ல தண்ணீர் அப்படிங்கிறது உறைஞ்ச நிலையில ஐஸ் வடிவத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி உறைஞ்ச ஐஸ் வடிவத்துல மறைஞ்சிருக்கக்கூடிய அந்த தண்ணி கூட கார்பன் டை ஆக்சைடு தான் தண்ணியா அந்த மாதிரி ஐஸா உறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து சொல்றாங்க. அதோட காம்போசிஷன் அப்படின்னு வச்சு பார்க்கும்போது அது அதுவா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகளால் சொல்லப்படுது. ஸோ அப்படி இருக்கும்போது தண்ணி அப்படிங்கிறது அந்த செவ்வாய் கிரகத்தில் இல்லாத பட்சத்தில் முதல் பிரச்சனையை நம்ம செவ்வாய் கிரகத்தில் இறங்கின உடனே தண்ணி இல்லை அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை தான் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ ஒரு உயிர் உருவாகிறதுக்கும் சர்வே பண்றதுக்கும் தண்ணி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அதுவே முதல்ல இறங்கின உடனே பிரச்சனைங்கும் போது எப்படி இருக்கும். இதுக்கப்புறமா செவ்வாய் கிரகத்தில் போய் நம்ம குடியேறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம பூமியை எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டா பூமி அப்பப்போ சில விண்கற்கள் அந்த காமெட்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது அப்பப்போ கடந்து போகும். சில காமெட்ஸ் வந்து பூமியோடைய வளிமண்டலத்துக்குள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் அந்த எரிக்கற்கள் எல்லாமே சாம்பலாகி தீப்பிடிச்சு எரிஞ்சுதான் விழும். பூமியில அந்த ஏர் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கிறதுனால. ஆனா செவ்வாய் கிரகத்தோட வளிமண்டலம் அப்படிங்கிறது பூமி மாதிரி கிடையாது. பூமியோட வளிமண்டலத்தை விட ரொம்ப தின்னா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா 80ல இருந்து 100% வரைக்கும் ரொம்ப தின்னா இருக்கும் செவ்வாய் கிரகத்தோட வளிமண்டலம் அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னு சயின்டிஸ்டுகளால் சொல்லப்படுது. ஸோ அப்படி இருக்கும்போது செவ்வாய் கிரகத்துல ஒரு எரிக்கற்கள் ஒரு காமெட்ஸ் அப்படிங்கிறது வருது அப்படின்னா அதோட வளிமண்டலத்துக்குள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் அது அப்படியே வந்து விழும், எரிஞ்சு சாம்பலாய்க்கெல்லாம் விழாது. எந்த ஷேப்ல விழுந்துச்சோ அதேமே பொத்துன்னு வந்து செவ்வாய் கிரகத்துல விழும். ஸோ இது வந்து மனிதர்கள் வந்து அங்க இறங்குனதுக்கு அப்புறம் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ செவ்வாய் கிரகத்துல அந்த விண்கற்கள்லாம் நம்ம மேல விழுந்துச்சுன்னா என்ன ஆகும்னு நீங்களே கற்பனை பண்ணி பாருங்க. சில சமயங்கள்ல நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரிய அண்ணன் ஜூபிட்டர் வியாழன் கிரகம் நம்ம பூமியை தாக்க வந்த சில விண்கற்களை வந்து அதோட ஈர்ப்பு விசை மூலமா ஈர்த்து நம்ம பூமியை நிறைய டைம் காப்பாத்திருக்கு. அந்த பங்கு நம்ம செவ்வாய் கிரகத்துக்கும் இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா நம்ம செவ்வாய் கிரகம் கூட அதோட ஈர்ப்பு விசையை பயன்படுத்தி பூமியை மோத வந்த பல விண்கற்களை அதோட ஈர்ப்பு விசை மூலமா ஈர்த்து பூமியை காப்பாத்திருக்கு. அப்படி வச்சு பார்க்கும்போது பூமியை மோத வந்த விண்கற்களை செவ்வாய் கிரகம் அதோட ஈர்ப்பு விசை மூலமா ஈர்த்து பூமியை காப்பாத்திருக்கு, அது ஓகே. இன்னும் சில விண்கற்கள் செவ்வாய் கிரகத்தோட ஈர்ப்பு விசை, அதுக்கப்புறம் ஜூபிட்டரோட ஈர்ப்பு விசை, நிலவோட ஈர்ப்பு விசையெல்லாம் தாண்டி பூமியோட ஈர்ப்பு விசையினால ஈர்க்கப்பட்டு பூமிக்குள்ள வந்து விழும். அப்படி பூமிக்குள்ள அந்த வளிமண்டலத்துக்குள்ள நுழையக்கூடிய அந்த விண்கற்கள் கூட பூமியோட வளிமண்டலத்துக்குள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் சாம்பலாகி தான் விழுந்திருக்கு எரிஞ்சு. ஆனா இங்க செவ்வாய் கிரகத்துல வளிமண்டலம் அப்படிங்கிற ரொம்ப தின்னா இருக்கிறதுனால செவ்வாய் கிரகத்துல விழக்கூடிய அந்த விண்கற்கள் எல்லாமே எரிஞ்சு சாம்பலாகாம அப்படியே வந்து பொத்துன்னு நம்ம மேலதான் விழும். செவ்வாய் கிரகத்துல போய் நம்ம குடியேறணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ணாலும் கூட நம்ம அங்க போகிறதுக்கு பூமியில இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே பல பிரச்சனைகள் பல சிக்கல்களை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் போக முடியும். அதுல முதல் விஷயம், நம்ம இப்ப இருக்கக்கூடிய டெக்னாலஜியை பேஸ் பண்ணி பெரிய பெரிய ராக்கெட்டுகளை நம்ம வந்து உருவாக்கி இருந்தாலும் அந்த ராக்கெட்டுகளெல்லாம் வச்சு நம்ம ஒரு மார்ஸ் பிளானட் மாதிரி எந்த ஒரு பிளானட்லயும் வந்து தங்குறதுக்கு ஏற்ற மாதிரியான பொருட்களை வந்து கொண்டு போக முடியாது. காரணம், ஒரு பிளானட்ல போய் நம்ம தங்குறதுக்கு ஏற்ற மாதிரி ஏகப்பட்ட பொருட்களை வந்து நம்ம கொண்டு போக வேண்டியிருக்கும். முக்கியமா சாப்பாடு, தண்ணி அப்படிங்கிறது ரொம்பவே அவசியம். ஸோ அது எல்லாமே அதிக அளவுல கொண்டு போக வேண்டியிருக்கும். ஸோ அப்படி அதிக பொருட்கள் கொண்டு போகணும் அப்படின்னா அந்த ராக்கெட்டோட space அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக தேவைப்படும். அந்த ராக்கெட்ல அவ்வளோ பெரிய ராக்கெட் நம்ம இது வரைக்கும் உருவாக்கல. அப்படியே ஒரு ராக்கெட்டை உருவாக்கினாலும் கூட ஃபியூச்சர்ல உடனே எடுத்த உடனே நம்ம பக்கத்து ஊருக்கு போயிட்டு வர மாதிரி டவுன் பஸ்ல ஏறி போயிட்டு வர மாதிரிலாம் இங்க வந்து செவ்வாய் கிரகத்துக்கு போயிட்டு வர முடியாது. 2 வருஷம் அதுக்கு நம்ம வந்து காத்து கிடக்க வேண்டியதா இருக்கும். அதாவது இன்னும் தெளிவாக சொல்ல போனா 2 வருஷத்துக்கு ஒருக்க தான் ஒரு ராக்கெட்ல நம்ம வந்து மனிதர்களை வந்து அனுப்ப முடியும். டெய்லிலாம் நம்ம வந்து மனிதர்களை வந்து ராக்கெட்ல ஏற்றி அனுப்பிட்டு இருக்க முடியாது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா செவ்வாய் கிரகம் நம்மளுடைய பூமிக்கு அருகில் வரக்கூடிய அந்த ஒரு நாளை பேஸ் பண்ணி தான் நம்ம இங்க பூமியில இருந்து ஒரு ராக்கெட்டை வந்து நம்ம அனுப்பி நம்ம செவ்வாய் கிரகத்துக்கு வந்து மனிதர்களை அனுப்ப முடியும். அதுவும் பக்கத்துல அப்படின்னா ரொம்ப க்ளோஸ்லாம் கிடையாது. கிட்டத்தட்ட 550 மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பூமிக்கும் செவ்வாய் கிரகத்துக்கு இருக்கக்கூடிய தொலைவு அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அந்த தொலைவில் இருக்கும்போது மட்டும்தான் அதுதான் க்ளோஸ் டிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம செவ்வாய் கிரகத்துக்கும் பூமிக்கு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது. ஸோ அப்பதான் நம்மளால வந்து போக முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது 2 வருஷத்துக்கு ஒருக்க தான் நம்ம பூமிக்கு பக்கத்துல செவ்வாய் கிரகம் வரும் அப்படிங்கிற பட்சத்துல நம்ம வந்து 2 வருஷத்துக்கு ஒருக்க தான் அங்க போக முடியும். சரிப்பா, ஃபைனலா நம்ம ராக்கெட்டும் பெருசா வந்து ரெடி பண்ணிட்டோம், மனிதர்களே அனுப்புறதுக்கு நம்ம வந்து தயாராயிட்டோம். 2 வருஷத்துக்கு ஒருக்க மனிதர்களை அனுப்புறோம் அப்படின்னு முடிவு எடுத்தாலும் கூட இங்க இருந்து பூமியில வந்து ஒரு மனிதர்களை வந்து ராக்கெட்ல அனுப்புறோம் அப்படின்னா செவ்வாய் கிரகத்துக்கு உடனே போய் இறங்கிட முடியாது. 7 மாசங்கள் நம்ம விண்வெளியிலே வந்து டிராவல் பண்ணணும். 7 மாசத்துக்கு அப்புறம் தான் நம்ம செவ்வாய் கிரகத்துல போய் இறங்கவே முடியும். ஸோ அவ்வளவு நாட்கள் எடுத்துக்கும். ஸோ 7 மாசம் அப்படிங்கும்போது விண்வெளியில டிராவல் பண்ணும்போது சும்மாவா இருக்க முடியும்? ஒரு சாப்பாடு தண்ணி இது எல்லாமே ரொம்பவே அவசியம். ஸோ அங்க போய் இறங்குறதுக்கே சாப்பாடு தண்ணி அப்படிங்கிறது அவ்வளோ கொண்டு போக வேண்டியது இருக்கும். அதை தாண்டி அங்க போய் சர்வே பண்றதுக்கும் சாப்பாடு தண்ணி அப்படிங்கிறது வேணும். இப்படி எல்லாம் இருக்கும்போது எவ்வளவு மனிதர்களை நீங்க கொண்டு போயிட முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க? என்னுடைய மனசுக்கு தோன்றது ஒரு 10 பேரை கொண்டு போறதே இந்த சூழ்நிலை வச்சு பார்க்கும்போது ரொம்ப பெரிய போராட்டமா தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. இவ்வளவு விஷயங்களையும் தாண்டி ஒரு மனிதர் வந்து செவ்வாய் கிரகத்துல போய் தரை இறங்குறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அங்க முதல்ல நம்ம சுவாசிக்கிறதுக்கு ஆக்சிஜன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனா செவ்வாய் கிரகத்துல நீங்க ஆக்சிஜனை பத்தி நீங்க வந்து நினைக்கவே கூடாது. ஏன்னா செவ்வாய் கிரகத்தோடைய அந்த அட்மாஸ்பியர்ல கிட்டத்தட்ட 96% வந்து கார்பன் டை ஆக்சைடு தான் இருக்கு. 1% கம்மியா தான் அங்க ஆக்சிஜன் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சமீபத்தில் பண்ண ஆய்வு மூலமா சயின்டிஸ்டுகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த அளவுக்கு ஆக்சிஜன் கண்டென்ட் வந்து செவ்வாய் கிரகத்துல மார்ஸ் பிளானட்ல கம்மியா இருக்கிற பட்சத்துல நம்மளால space சூட் இல்லாம கண்டிப்பா செவ்வாய் கிரகத்துல ஒரு வீடு கட்டி வெளியே வரவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமாயிரும் space சூட் அப்படிங்கிறது. எப்படி நம்ம பூமியில கொரோனா வைரஸ் வந்த சமயத்துல அந்த காலகட்டத்தில் மாஸ்க் இல்லாம வீட்டை விட்டு வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலை வந்துச்சோ, அதே மாதிரி செவ்வாய் கிரகத்துல ஒரு வீடு கட்டி நம்ம குடியேறணும் அப்படின்னா space சூட் இல்லாம நம்ம வீட்டை விட்டு வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலை தான் செவ்வாய் கிரகத்துல நம்ம போய் வாழ்றோம் அப்படின்னா அங்க இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. செவ்வாய் கிரகத்துல போய் தரை இறங்குனதுக்கு அப்புறம் நம்ம வந்து அடுத்ததா ஃபேஸ் பண்ணக்கூடிய முக்கியமான ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா சூரியன்ல இருந்து வெளிப்படக்கூடிய அந்த ரேடியேஷன் அப்படிங்கிறது தான். செவ்வாய் கிரகத்தை அந்த சூரியனோட ரேடியேஷன் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே பாதிச்சிட்டு இருக்கு. அங்க ஒரு மனிதர் இருந்தார் அப்படின்னா 70% வந்து ஒரு மனுஷனுக்கு 2-3 மாசத்துல கேன்சர் வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அந்த அளவுக்கு ரேடியேஷனோட பாதிப்பு அந்த செவ்வாய் கிரகத்துல மனிதர்களுக்கு இருந்தா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது சில எக்ஸ்பர்ட்டுகளால. பாக்குறதுக்கு பாலைவனம் மாதிரி நம்மளுடைய மார்ஸ் பிளானட் இருந்தாலும் அது கொஞ்சம் கூலா இருக்கக்கூடிய ஒரு பிளானட் அப்படின்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு கூலா இருக்கும் அப்படின்னா செவ்வாய் கிரகத்தோடைய சராசரி டெம்பரேச்சர் அப்படிங்கிறது நம்ம பூமியில இருக்கக்கூடிய அண்டார்டிகாவுடைய டெம்பரேச்சர் எந்த அளவுக்கு இருக்குமோ அதுக்கு ஈக்குவலா ஆல்மோஸ்ட் வந்து செவ்வாய் கிரகத்தோட நார்மல் டெம்பரேச்சர் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப செவ்வாய் கிரகத்துல குளிர்காலம்லாம் வந்துச்சுன்னா எந்த அளவுக்கு அதோட டெம்பரேச்சர் அப்படிங்கிறது மைனஸ்ல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கற்பனை பண்ணி பாருங்க. இந்த அளவுக்கு குளிரா இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகத்தை சூடாக்குறதுக்கு சில வழிகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில எக்ஸ்பர்ட்டுகள் வந்து சொல்றாங்க. அதுல முதல் ஆப்ஷனா அவங்க சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளோட பூமியில நம்ம கிரீன் ஹவுஸ் கேசஸ் எஃபெக்ட் வந்து உருவாக்குறதுக்கு முக்கிய காரணமா இருக்கிறது ஃபேக்டரிஸ்ல இருக்கக்கூடிய அந்த புகைகள்னால வரக்கூடிய அந்த ஒரு விஷயத்தினால தான் நம்ம பூமியில அந்த கிரீன் ஹவுஸ் கேசஸ் எஃபெக்ட் அப்படிங்கறத நம்ம செயற்கையா வந்து உருவாக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு விஷயத்தை நம்ம செவ்வாய் கிரகத்திலையும் போயிட்டு பண்றோம் அப்படின்னா, ஃபேக்டரிஸை வந்து கெட்டுறோம் அப்படின்னா அங்கேயும் கிரீன் ஹவுஸ் கேசஸ் எஃபெக்ட்டை வந்து நம்மளால செய்ய முடியும். ஸோ அப்படி பண்றது மூலமா செவ்வாய் கிரகத்தை வந்து சூடாக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுல கூட ஒரு பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கு. இந்த மாதிரி ஃபேக்டரிஸை வந்து ரன் பண்றதுக்கு ஃபியூல், எரிபொருள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். செவ்வாய் கிரகத்து இப்போதைக்கு நம்மளுக்கு அந்த ஃபியூல் அப்படிங்கிறது இருக்கா அப்படிங்கிறதுக்கு பத்தி நம்மளுக்கு எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை, இது வரைக்கும் நம்ம கண்டுபிடிக்கவே இல்லை. ஸோ அந்த வகையில் அந்த ஃபியூல் எல்லாத்தையுமே நம்ம பூமியில இருந்து தான் கொண்டு போக வேண்டியதா இருக்கும். ஸோ அப்படி கொண்டு போகிற பட்சத்தில் அதுக்கு ஏகப்பட்ட செலவுகள் அப்படிங்கிறது ரொம்ப ஆகும். இதுக்கப்புறமா ரெண்டாவது ஆப்ஷனா வந்து சொல்லப்படுறது நம்ம செவ்வாய் கிரகத்துல நியூக்ளியர் பாம்ஸை வந்து டிராப் பண்றது தான் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் செவ்வாய் கிரகத்தோட அந்த நார்த் அண்ட் சவுத் போல்ல வந்து நியூக்ளியர் பாம்ஸை வந்து டிராப் பண்ணா அது மூலமா அங்க இருக்கக்கூடிய ஐஸ் அப்படிங்கிறது உருகி அதுல இருந்து நிறைய கார்பன்ஸ் வெளியாகும். அது மூலமா சூடாக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. அதுவும் மொத்த செவ்வாய் கிரகத்துல வெறும் 7% மட்டும்தான் செவ்வாய் கிரகத்தை சூடாக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அந்த மாதிரி நியூக்ளியர் பாம்ஸை வந்து டிராப் பண்றது மூலமா அப்படின்னு சொல்றாங்க. அப்படி செவ்வாய் கிரகத்துல போடப்படக்கூடிய அந்த நியூக்ளியர் பாம் கூட நம்ம பூமியில போடப்பட்ட ஹிரோசிமா பாம்பை விட 100 மடங்கு பவர்ஃபுல்லான நியூக்ளியர் பாம்பை போட்டா மட்டும்தான் இந்த 7% வந்து செவ்வாய் கிரகத்தை அந்த கார்பன் வெளியே வந்து ஹீட் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி ஒருவேளை இந்த மாதிரி நியூக்ளியர் பாம்பை போட்டா கூட செவ்வாய் கிரகத்தோட அந்த அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது நியூக்ளியர் விண்ட்ஸா வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமா செவ்வாய் கிரகம் இன்னும் கொஞ்சம் குளிராகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதிகமாகவே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்படி ஆச்சு அப்படின்னா மார்ஸ் பிளானட் கூட மனிதர்கள் வாழ்றதுக்கு தகுதியற்ற கிரகமா மொத்தமா மாறிடும் அப்படின்னு சில எக்ஸ்பர்ட்டுகள் சொல்றாங்க. இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னா ஃபைனலா செவ்வாய் கிரகத்துல நம்ம வாழணும், அந்த சர்வே பண்ணணும் அப்படின்னு நினைச்சா அங்க ஒரே ஒரு பிரச்சனை நம்மளுக்கு முக்கியமா ஒன்று வரும், அதுதான் சாப்பாடு அப்படிங்கிற ஒரு பிரச்சனை. இங்க இருந்து நம்ம பூமியில இருந்து எவ்வளவு உணவை தான் நம்மளால கொண்டு போயிட முடியும்? ஓரளவுக்கு கொண்டு போகலாம், அதுக்கு மேல அங்க இருக்கக்கூடிய உணவை வச்சு தான் நம்ம பயன்படுத்துற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்த வேண்டியது இருக்கும் இல்லையா? அப்படி இருக்கும்போது விவசாயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்பி தான் நம்ம வந்து உணவை அங்க வந்து உற்பத்தி பண்ண முடியும். இதுக்காகவே நம்ம பூமியிலேயே சில கண்ட்ரோல் லேபில் வந்து சில செடி தாவர வகைகளை வளர்த்துட்டு இருக்காங்க. எலிமெண்ட்ஸ் பிளான்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எலிமெண்ட்ஸ் பிளான்ட்ஸ் அப்படிங்கிறது கம்மியான அளவில் இருக்கக்கூடிய மண்ணிலையும் தண்ணியையும் கம்மியாக யூஸ் பண்ணி, பிளஸ் அதுக்கு தேவையான மினரல்ஸும் ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணி அது மூலமா செடி கீரைகள் அதுக்கப்புறம் தக்காளி இந்த மாதிரி வகைகளை வளர்த்துட்டு இருக்காங்க. ஸோ இதை டெஸ்ட் பண்றது மூலமா இதை அப்படியே நம்ம மார்ஸ்ல வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து ட்ரை பண்ணி பார்க்கும்போது அது சக்சஸ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து நம்மளால மார்ஸ்ல சர்வே பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் இதை பண்ணிட்டு இருக்காங்க.
பட் ஆனால் அதுக்கும் தண்ணீர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். தண்ணி அப்படிங்கிறது இல்லைன்னா கண்டிப்பாக இதையும் நம்மளால் சாத்தியப்படுத்த முடியாது மார்ஸ் அப்படிங்கிற அந்த பிளானட்ல. ஃபைனலாக நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிற விரும்புகிறேன். இந்த வீடியோ கிரியேட் பண்ணுறதுக்கு, இந்த ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணுறதுக்காக நான் ரிசர்ச் பண்ணி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பூமியில வச்சு மார்ஸ்ல வாழ்றதுக்கு சில மிஷின்ஸை வந்து இப்போவுமே சில லேப்ல வச்சு செடிகளை வளர்க்குறதா இருக்கட்டும், ராக்கெட்ஸ்களை வந்து உருவாக்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு பல கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை நம்ம பூமியில இப்போ வாழ்ந்துட்டு இருக்க இந்த பூமியில இருக்கக்கூடிய தாவரங்களையும் செடிகளையும் மற்ற உயிரினங்களையும் பாதுகாக்கிறதுக்கு அந்த பணத்தை செலவு பண்ணி அந்த 6 அறிவு நம்மளுக்கு கடவுள் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த 6 அறிவை யூஸ் பண்ணி ஒரு ராக்கெட்டை உருவாக்குறதுக்கு பதிலாக எந்த ஒரு உயிரினத்துக்கும் இயற்கைக்கும் பாதிப்பு ஏற்படுத்தாத அளவுக்கு டெக்னாலஜிகளை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்லிட்டு நம்ம அந்த 6 அறிவு யூஸ் பண்ணி பூமியை முடிஞ்ச அளவுக்கு பாதுகாத்தாலே நம்ம எந்த ஒரு கிரகத்தை தேடி போக வேண்டிய அவசியமே வராது. பூமியே நம்ம அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகலாம். பூமியும் இன்னும் பல கோடி ஆண்டுகளுக்கு சேஃபாக வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த பூமி அப்படிங்கிறதே ஒரு விதமான ஒரு ஆச்சரியம் அப்படின்னு தான் வந்து சயின்டிஃபிக்காக சொல்றாங்க. நம்ம விஞ்ஞானப்படியும் சரி ஆன்மீகப்படியும் இந்த பூமிங்கிறதே ஒரு அதிசயம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அது உண்மைதான், நான் அதை ஏற்றுக்கிறேன். இந்த பூமி மாதிரி எந்த ஒரு கிரகத்தையும் நம்ம இதுவரைக்கும் கண்டுபிடிக்கல. அப்படி கண்டுபிடிச்சாலும் நம்ம பூமி மாதிரி கண்டிப்பாக எந்த ஒரு கிரகமும் பக்கத்தில் கூட வர முடியாது. ஸோ அந்த வகையில் நம்ம பூமியை பாதுகாக்கிறதுக்கு இந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்துறதை தவிர மற்ற கிரகங்களுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணணும், அந்த கிரகங்களை போய் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பயன்படுத்துறது முட்டாள்தனம் தான் அப்படின்னு சொல்லிட்டு என்னைய பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க நண்பா. அண்ட் இதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா நம்ம Tea Kadai Raja சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. மற்ற வீடியோஸ் பார்க்கணும் மேலே ஐக்கான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் நான் உங்களை சந்திக்கும் முறை நான் உங்கள் சேகர். Bye bye.